வணக்கம் வெல்கம் டு இல்லத்தரசி கோலம் வாங்க இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க இந்த கோலம் செவ்வாய் வெள்ளிக்கு போட்டால் அவ்வளோ அழகாக இருக்குங்க அம்சமாக இருக்கும் வாசலை பார்க்குறதுக்கு மங்களகரமாக இருக்கும் உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அதே மாதிரி சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் இருக்குதுங்க அதையும் பாருங்கள் அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேங்க அதே மாதிரி ஈஸி கலர் கோலம் இன்னொரு கோலம் சேனல் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த கோலம் சேனல்லையும் ரொம்ப ரொம்ப அழகான ஈஸியான கோலங்கள் நிறையா கொடுத்துருக்குறேங்க அது ஈஸி கலர் கோலம் பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த மூணு சேனலுமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வர போகுதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோலம் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க அம்சமாக இருந்தது உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அதே மாதிரி என்னோடய சுவை சிக்ஸ் ஈசி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள் அந்த சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படி பிடிச்சதுன்னா என்னோட அந்த ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்